இன்றைய முக்கிய நிகழ்வுகள். இந்திரா காந்தி ராஜீவ்காந்தி சதுக்கம் இடையே ரூபாய் நானூற்று முப்பது கோடியில் மேம்பால பணி மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி துவங்கி வைத்தார். புதுச்சேரி மரப்பாலம் முதல் முள்ளோடை வரை அறுநூற்று ஐம்பது கோடியில் நான்கு வழி சாலை அமைக்கப்படும். மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி அறிவிப்பு. புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமியின் கோரிக்கையை ஏற்று மரப்பாலம் முதல் கடலூர் எல்லையான முள்ளோடை வரை மேம்பாலம் அமைக்க அறுநூற்று ஐம்பது கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் அடுத்த ஆண்டு அடிக்கல் நாட்டப்படும் என்று மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி தெரிவித்தார். புதுச்சேரியில் நானூற்று முப்பத்தாறு கோடி ரூபாய் மதிப்பில் இந்திரா காந்தி சதுக்கம் முதல் ராஜீவ்காந்தி சதுக்கம் வரை நான்கு கிலோமீட்டர் தூரத்தில் உயர்மட்ட வழித்தடம், இருபத்தைந்து கோடி ரூபாய் மதிப்பில் பதினான்கு கிலோமீட்டர் நீளமுள்ள இசிஆர் சாலை மேம்படுத்தல் மற்றும் ஆயிரத்து ஐநூற்று எண்பத்தெட்டு கோடி மதிப்பீட்டில் புதிதாக அமைக்கப்பட்ட புதுச்சேரி முதல் பூண்டியாங்குப்பம் வரை நான்கு வழி சாலை நாட்டுக்கு அர்ப்பணிக்கும் விழா புதுச்சேரி ஒழுங்குமுறை விற்பனை கூட வளாகத்தில் நடைபெற்றது. விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்ள புதுச்சேரி விமான நிலையம் வருகை புரிந்த மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் நிதின் கட்கரியை துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன், முதலமைச்சர் ரங்கசாமி, மத்திய இணையமைச்சர் எல் முருகன், உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், சபாநாயகர் செல்வம், அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், அரசு அதிகாரிகள் வரவேற்றனர். தொடர்ந்து விழா மேடைக்கு வந்த மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி உயர் வழித்தடம் மற்றும் சாலை மேம்பாட்டு பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி நான்கு வழி சாலையை நாட்டு மக்களுக்கு அர்ப்பணித்தார். விழாவில் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, புதுச்சேரி ஆளும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் எண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு புதுச்சேரி வளர்ச்சி அடைந்துள்ளது. புதுச்சேரியில் மக்கள் தொகை கூடிக்கொண்டே செல்வதால் போக்குவரத்து நெரிசலை சரி செய்ய வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. கடந்த ஆட்சியில் எந்த பணியும் செய்யப்படவில்லை, எந்த உட்கட்டமைப்பும் ஏற்படுத்தப்படவில்லை. புதுச்சேரியை முன்னேற்ற வேண்டும் என்பதுதான் பாரத பிரதமர் எண்ணம். அந்த எண்ணத்தின் அடிப்படையில் தற்போது வளர்ச்சிப் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அந்த அடிப்படையில் தற்போது நானூற்று முப்பத்தாறு கோடி ரூபாய் செலவில் மேம்பாலங்கள் அமைக்கப்படுகிறது. வருங்காலங்களில் மரப்பாலம் முதல் கடலூர் எல்லையான முள்ளோடை வரை மேம்பாலம் அமைக்க வேண்டும் என்றும் அதற்கு தேவையான நிதியை மத்திய நெடுஞ்சாலைத்துறை ஒதுக்கித் தர வேண்டும் என்றும் முதலமைச்சர் ரங்கசாமி கோரிக்கை விடுத்தார். தொடர்ந்து பேசிய மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி, புதுச்சேரி முதலமைச்சர் மற்றும் துணைநிலை ஆளுநர் கோரிக்கையை ஏற்று அரியாங்குப்பம் முதல் கடலூர் எல்லையான முள்ளோடை வரை சுமார் பதிமூன்று கிலோமீட்டர் தூரத்திற்கு மேம்பாலம் அமைக்க அறுநூற்று ஐம்பது கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது என்றும் மேம்பாலம் அமைக்கும் பணிக்கு அடுத்த ஆண்டு அடிக்கல் நாட்டப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார்.
அரசு சுகாதார ஊழியர்கள் கடன் சங்கத்தில் முறைகேடு நடைபெற்றுள்ளதாக கூறி அதன் உறுப்பினர்கள் அரசு மருத்துவமனை எதிரே உள்ள puducherry சுகாதார பணியாளர்கள் கூட்டுறவு சங்கத்தில் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து அரசு சுகாதார ஊழியர்கள் கடன் சங்கத்தில் கடந்த இரண்டு வருடமாக உறுப்பினர்களுக்கு நியாயமாக வழங்கப்பட்டு வந்த வட்டி கழிவு வழங்கப்படவில்லை எனவும் மற்றும் கோ ஆபரேட்டிவ் சொசைட்டியிலும் காரைக்கால் கோ ஆபரேட்டிங் சொசைட்டியிலும் வட்டி கழிவு அளித்துள்ளதாகவும், ஆனால் புதுச்சேரியில் மட்டும் இந்த வட்டி கழிவை கொடுக்காமல் லாபம் இல்லை என்று காரணம் காட்டி வருவதாகவும், நியாயமாக நடக்க வேண்டிய தேர்தலை திட்டமிட்டு கடந்த நான்கு வருடமாக தேர்தல் நடத்த விடாமல் வேண்டுமென்றே முறைகேடான வழியில் சிலரை நியமித்து நிர்வாகத்தை சீர்குலைத்துள்ளனர் என்றும் குற்றம் சாட்டியுள்ளனர். மேலும் நியாயமான முறையில் தேர்தலை நடத்தி வட்டி கழிவை சரியான முறையில் உறுப்பினர்களுக்கு வழங்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் இங்கு நடத்தப்பட்ட அனைத்து ஊழல்களும் வெளிவர வேண்டும் எனவும் தங்களது ஆதங்கத்தை தெரிவித்துள்ளனர். இது தொடர்பாக துணை பதிவாளரை சந்தித்த பொழுது தேர்தலை அறிவிக்கச் சொன்னதும் அதனை தடுத்து நிறுத்தியதும் அதை மூவர் குழுதான் என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றும் திட்டவட்டமாக கூறியுள்ளனர். இதனைத் தொடர்ந்து தங்களது கோரிக்கைகளை நிறைவேற்றாவிட்டால் அடுத்த கட்டமாக பதிவாளர் அலுவலகத்தை முற்றுகையிடுவோம் எனவும் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். puducherry அசோக் கராத்தே அசோசியேஷன் சார்பில் மூன்றாவது முறையாக மாநில அளவிலான கராத்தே போட்டி puducherry உள் விளையாட்டு மைதானத்தில் நடைபெற்றது. puducherry அசோக் கராத்தே சங்கம் சார்பில் லாஸ்பேட்டையில் உள்ள பல்நோக்கு உடற்பயிற்சி மண்டபத்தில் மூன்றாவது முறையாக மாநில அளவிலான கராத்தே போட்டி இன்று நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினராக செந்தில் கவுண்டர், சமூக சேவகர் அர்ஜுன் அறக்கட்டளை நிறுவனர் நிகழ்ச்சிகளை குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தனர். இதில் சிறப்பு விருந்தினராக லாஸ்பேட்டை காவல் ஆய்வாளர் இனியன், உதவி ஆய்வாளர் குமார், ஆதி திராவிட விளையாட்டு சங்கத்தின் தலைவர் அருள், டிஎம்எஸ் சர்வீஸ் தொழிலதிபர் புகழேந்தி மற்றும் குற்றவியல் பிரிவு காவலர் அருண், தொழிலதிபர் லதா, ஆதியா மெடிக்கல்ஸ் நிறுவனர் ஆதியா மெடிக்கல்ஸ் நிறுவன தலைவர் ராதிகா சூரியநாத், இஷிதா பவுண்டேஷன் நிறுவனர் தலைவர் லிலி, சமூக சேவகர் காலாப்பட்டு தொகுதி சக்கரவர்த்தி இளங்கோ, அப்துல் கலாம் நல சங்கத்தின் கூட்டமைப்பின் தலைவர் சமூக சேவகர் பிரியா. மேலும் இதில் அமுதா மற்றும் அசோக் கராத்தே சங்கத்தின் கௌரவ தலைவர் அசோக். தொடர்ந்து நிகழ்ச்சியில் சென்னை கராத்தே சங்கத்தின் தலைவர் சீனிவாசன் மற்றும் மூத்த பயிற்சியாளர் ஹரி உள்ளிட்டோர் நிகழ்ச்சி பங்கு பெற்று சிறப்பித்தனர். மேலும் இதில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு கோப்பை மற்றும் பரிசுகள் வழங்கினர். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அருகே உள்ள சரஸ்வதி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் நாட்டு நலப்பணி திட்ட முகாம் நடைபெற்றது. இதில் ஏராளமான மாணவர்கள் கலந்து கொண்டனர். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அருகே உள்ள ஏவலூர் கிராமத்தில் சரஸ்வதி கலை மற்றும் அறிவியல் கல்லூரி நாட்டு நலப்பணி திட்டத்தின் சார்பில் ஒரு வார கால சிறப்பு முகாமின் தொடக்க விழா கல்லூரியின் முதல்வர் முனைவர் வீரமுத்து தலைமையில் நடைபெற்றது. மேலும் ஏராளமான கல்லூரி மாணவர்கள் கலந்து கொண்டனர். மேலும் கிராமத்தை தூய்மைப்படுத்துவது தொடர்பாக ஆலோசனைகள் மாணவர்களுக்கு வழங்கப்பட்டது. மேலும் ஒரு வார காலம் நடைபெறும் இச்சிறப்பு முகாமில் ஐம்பது மாணவர்கள் பங்கேற்றிருப்பது குறிப்பிடத்தக்கது. மங்களம் தொகுதி வட்டார காங்கிரஸ் கமிட்டி சார்பில் மத்திய அரசை கண்டித்து வாக்கு திருட்டு சம்பந்தமாக கையெழுத்து இயக்கம் உருவையாறு கிராமத்தில் நடைபெற்றது. மத்திய பாஜக அரசை கண்டித்து வாக்கு திருட்டு சம்பந்தமாக நாடாளுமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தியின் அறிவுறுத்தலின்படி இந்திய தேர்தல் ஆணையம் ராகுல் காந்தி முன்வைத்த ஐந்து கோரிக்கைகளை நிறைவேற்றவும் காங்கிரஸ் பேரியக்கம் சார்பில் ஐந்து கோடி கையெழுத்துக்களை பெற அனைத்து மாநிலங்களிலும் வாக்கு திரட்டு விழிப்புணர்வு பிரச்சார கையெழுத்து இயக்கத்தை காங்கிரஸ் கட்சி துவக்கியுள்ளது. அதன்படி puducherry பிரதேச காங்கிரஸ் கமிட்டி சார்பில் வாக்கு திருட்டு சம்பந்தமாக மாபெரும் கண்டன பேரணி நடத்தி ஐந்து லட்சம் கையெழுத்துக்களை பெறுவதற்கான கையெழுத்து இயக்கத்தை மேற்கொண்டுள்ளது. அதன்படி அதன்படி நேற்று மாலை மங்களம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட உருவையாறு திரௌபதி அம்மன் ஆலய திடலில் பொதுமக்களிடம் கையொப்பம் பெறும் கையெழுத்து இயக்கம் காங்கிரஸ் கட்சியின் மாநில செயலாளரும் மங்களம் தொகுதி பொறுப்பாளருமான ரகுபதி தலைமையில் வட்டார காங்கிரஸ் தலைவர் விநாயகமூர்த்தி, வீரமுத்து ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. மேலும் இந்நிகழ்ச்சியில் puducherry பிரதேச காங்கிரஸ் கட்சி தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான வைத்திலிங்கம், முன்னாள் அமைச்சர் கந்தசாமி, முன்னாள் சபாநாயகர் பாலன், முன்னாள் அரசு கொறடா அனந்தராமன் ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினர். மேலும் இந்நிகழ்ச்சியில் மாநில பொதுச் செயலாளர் தனுசு, செல்வராஜ், செந்தில்குமார் ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு வாக்கு திருட்டுக்கு எதிராக கையொப்பமிட்டனர். புதுச்சேரியில் சிறப்பாக நிறைவு பெற்ற ஹாஸ் பீனிக்ஸ் விருதுகள் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மற்றும் பெண் முனைவோர் ஷாப்பிங் பெஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஹாப்பினஸ் அண்ட் சக்சஸ் அகாடமி மற்றும் happiness and success empowerment trust இணைந்து நடத்திய ஹாஸ் பீனிக்ஸ் அவார்ட்ஸ் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மற்றும் பெண் முனைவோர் ஷாப்பிங் பெஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து சிறப்பாகவும் சிறப்புமிக்க முறையிலும் நிறைவடைந்தது. இந்நிகழ்ச்சி ஞாயிற்றுக்கிழமை செண்பகா கன்வென்ஷன் சென்டர் பாண்டிச்சேரியில் சிறப்பாக நடைபெற்றது. ஹாஸ் பீனிக்ஸ் விருதுகள் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து சிறந்த சமூக தலைவர்கள், நிறுவனங்கள் மற்றும் தனிநபர்களின் சாதனைகளை கௌரவிக்கும் நிகழ்ச்சியாக அமைந்தது. சிறந்த தலைமைத்துவம், சமூக சேவை மற்றும் நேர்மறை தாக்கம் ஆகியவற்றை கொண்டாடும் வகையில் விருதுகள் வழங்கப்பட்டன. இதன் ஒரு பகுதியாக புத்தக வெளியீடு, நெட்வொர்க்கிங் அமர்வு மற்றும் எம்பவர்மெண்ட் ட்ரஸ்ட் சமூக திட்டங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டன. நிகழ்வில் சிறப்பு விருந்தினர்களாக மேனடெக் மணநாதன், ராஜு பிள்ளை, டாக்டர் வித்யா ராம்குமார், இளங்கோ, செந்தாமரை மற்றும் மணி ஆகியோர் கலந்து கொண்டனர். அதே நேரத்தில் பெண் முனைவோர் ஷாப்பிங் பெஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் இருபத்தைந்துக்கும் மேற்பட்ட பெண் முனைவோர் தங்கள் தயாரிப்புகளை காட்சிப்படுத்தினர். உயிர்ச்சத்து பொருட்கள், கைவினை நகைகள், நவீன உடைகள், தனிப்பட்ட பரிசு பொருட்கள் மற்றும் சுய மேம்பாட்டு புத்தகங்கள் என பல்வேறு வகையான பொருட்கள் விற்பனை செய்யப்பட்டன. இலவச மெகந்தி, கைவினை தயாரிப்புகள் மற்றும் நேரடி ஸ்டால்கள் மூலம் பொதுமக்கள் பெருமளவில் பங்கேற்றனர். நிகழ்வு நிகழ்வில் ஸ்ரீ வி என் எம் ஜுவல்லர்ஸ் மற்றும் ஜோதி கண் பராமரிப்பு மையம், ஸ்ரீ வள்ளிவிலாஸ் ஆலயா சிபிஎஸ்இ பள்ளி, ஸ்ரீ வள்ளிவிலாஸ் ரெசிடென்சி மற்றும் Siva printers, happiness and success academy நிறுவனர் டாக்டர் பூரணி அனைத்து பங்கேற்பாளர்கள், தன்னார்வலர்கள், ஆதரவாளர்கள் மற்றும் பார்வையாளர்களுக்கு தனது நன்றியை தெரிவித்தனர். ஹாஸ் ஃபீனிக்ஸ் விருதுகள் மற்றும் பெண் முனைவோர் பெஸ்ட் ஆகியவை மகிழ்ச்சி, வெற்றி மற்றும் சமூக மாற்றத்தை ஊக்குவிக்கும் தளங்களாக தொடர்ந்து செயல்படும் என்று அவர் குறிப்பிட்டார். ஸ்ரீ மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரி சட்ட மாணவர்களுக்கான பிரம்மாண்டமான சேர்க்கை மையம். ஸ்ரீ மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரி சட்ட கல்வி மையம் B A L L B, B B A L L B மற்றும் எல்எல்பி மாணவர்களின் புதிய தொகுதிகளை வரவேற்கும் ஒரு அற்புதமான சேர்க்கை நாள் கொண்டாட்டத்தை நடத்தியது. இந்த நிகழ்வில் புது இந்த நிகழ்வில் புகழ்பெற்ற சட்ட வல்லுநர்கள், கல்வி தலைவர்கள் மற்றும் பெற்றோர்கள் கலந்து கொண்டு ஆர்வமுள்ள சட்ட வல்லுநர்களுக்கு ஒரு ஊக்கமளிக்கும் தொனியை அமைத்தனர். இந்த விழாவை சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி மாண்புமிகு நீதிபதி பி பி பாலாஜி சிறப்பித்தார். சட்ட தொழிலில் நுழைந்த பிறகு சட்ட மாணவர்கள் மூன்று சி பிரிவுகளான நீதிமன்றம், வழக்கு மற்றும் வாடிக்கையாளர் ஆகியவற்றை ஒருபோதும் மறக்கக்கூடாது என்று அவர் வலியுறுத்தினார். தக்ஷசீலா பல்கலைக்கழகத்தின் வேந்தரும் ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்வி அறக்கட்டளையின் தலைவரும் நிர்வாக இயக்குநருமான ஸ்ரீ தனசேகர் தலைமை உரை நிகழ்த்தினார். சட்ட திறமையை வளர்ப்பதில் நிறுவனத்தின் அர்ப்பணிப்பையும் சமூக பொறுப்புள்ள மற்றும் திறமையான சட்ட நிபுணர்களை உருவாக்குவதற்கான அதன் தொலைநோக்கு பார்வையும் அவர் எடுத்துரைத்தார். ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்வி அறக்கட்டளையின் முக்கிய உறுப்பினர்களின் பாராட்டு உரை அவர்களின் நுண்ணறிவுகளையும் ஊக்கத்தையும் வழங்குகிறது. ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்வி அறக்கட்டளையின் செயலாளர் டாக்டர் நாராயணசாமி, ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்வி அறக்கட்டளையின் பொருளாளர் ராஜராஜன் மற்றும் ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்வி அறக்கட்டளையின் இணை செயலாளர் வேலாயுதம் ஆகியோர் கூட்டாக தங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்து சட்ட கல்வி மையத்திற்கு நிர்வாகத்தின் அசைக்க முடியாத ஆதரவை மீண்டும் வலியுறுத்தினர். ஸ்ரீ மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரியின் இயக்குனர் மற்றும் முதல்வர் doctor V S K Venkatachalapathi அன்பான வரவேற்புரை நிகழ்த்தி புதிய மாணவர்களை கல்லூரி சமூகத்தில் முறையாக இணைத்து எதிர்கால கல்வி பயணத்தை கோடிட்டு காட்டினார். சட்டக்கல்வி மையத்தின் டீன் டாக்டர் வின்சென்ட் அற்புதம் நன்றியுணர்வு குறிப்புடன் நிகழ்வு நிறைவடைந்தது. மதி ஒளியின் அரிச்சுவடி பொது நூலகத்தில் நிறுவனர் தின விழா ஓவியப் போட்டி நடைபெற்றது. மதி ஒளியின் அரிச்சுவடி பொது நூலகத்தின் நிறுவனர் தினத்தின் தொடர்ச்சியாக நேற்று ஓவியப் போட்டி மற்றும் பட்டிமன்றம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளும் சான்றிதழ்களும் மதிய உணவும் வழங்கப்பட்டன. புதுச்சேரி மூலக்குளத்தில் மதி ஒளியின் அரிச்சுவடி பொது நூலகம் இயங்கி வருகிறது. மதி ஒளி சரஸ்வதி அவர்களால் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு துவங்கப்பட்டது. மதி ஒளி சரஸ்வதி ஒரு சிறந்த சமூக சேவகர், எழுத்தாளர். அறுபதுக்கும் மேற்பட்ட சிறந்த நூல்களை எழுதியுள்ளார். அனைவரும் கல்வி அறிவு பெற வேண்டும் என்பதே இவரது கனவு. குழந்தைகள், மாணவ மாணவியர்கள் உட்பட சுமார் இரண்டாயிரத்தி ஐநூறு உறுப்பினர்கள் உள்ள இந்த நூலகத்தில் சுமார் பதினெட்டாயிரம் புத்தகங்கள் உள்ளன. புகழ்பெற்ற எழுத்தாளர்கள் எழுதிய புத்தகங்கள், போட்டித் தேர்வுகளுக்கான புத்தகங்கள், சிறுவர்களுக்கான புத்தகங்கள் உள்ளன. நூலகத்தின் உள்ளே அமர்ந்து படிக்கும் வசதி, நல்ல குடிநீர், அமைதியான சுற்றுப்புற சூழல் அமைந்துள்ள இந்த நூலகத்தில் சுமார் இரண்டாயிரத்து ஐநூறு நபர்கள் உறுப்பினர்களாக சேர்ந்து பயனடைந்து வருகின்றனர். மூத்த குடிமக்கள் வசதிக்காக லிப்ட் வசதியும் உள்ளது. இந்த நூலகத்தில் மாணவ மாணவியர்களின் திறமையை ஊக்குவிக்கும் வண்ணம் பல நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றது. அதன் தொடர்ச்சியாக இருபத்தி எட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மாணவ மாணவியர்களின் படைப்பு திறனை ஊக்குவிக்கும் பொருட்டு அவர்கள் உருவாக்கிய படைப்புகள் காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளன. இந்த நிகழ்ச்சியை கூடப்பாக்கம் சாய்ராம் வித்யாலயா பள்ளி முதல்வர் டாக்டர் சுதா துவக்கி வைத்து சிறப்பித்தார். இந்த கண்காட்சி இன்று வரை நூலகத்தில் தொடர்ந்து வைக்கப்பட்டுள்ளது. மேலும் மதி ஒளியின் அரிச்சுவடி நடமாடும் நூலகம் நகரின் பிரதான இடங்களில் வாரத்தில் மூன்று நாட்கள் செயல்பட்டு வருகின்றது. புத்தக விரும்பிகள் அங்கேயும் உறுப்பினர்களாக சேர்ந்து பயன்பெறலாம். அரசாங்க விடுமுறை நாட்கள் தவிர தினமும் காலை பத்து மணி முதல் மாலை ஆறு முப்பது மணி வரை இயங்கி வருகிறது. ஞாயிறு தோறும் ஓவிய பயிற்சி, தமிழ் பயிற்சி, ஆங்கிலம் பேசுதல் பயிற்சி வகுப்புகள் நடந்து வருகின்றன. நூலகம் காலை பத்து மணி முதல் மாலை ஆறு முப்பது மணி வரை இயங்குகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். இந்திரா காந்தி ராஜீவ்காந்தி சதுக்கம் இடையே ரூபாய் நானூற்று முப்பது கோடியில் மேம்பால பணி மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி துவக்கி வைத்தார். புதுச்சேரி மரப்பாலம் முதல் முள்ளோடை வரை அறுநூற்று ஐம்பது கோடியில் நான்கு வழி சாலை அமைக்கப்படும். மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி அறிவிப்பு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.